இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உன் வேண்டுதல் என்ன, அது உனக்கு கொடுக்கப்படும். எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இன்று உங்களுக்கு கொடுத்ததான இந்த வசனத்தின்படியே உங்களுடைய வேண்டுதல்களை அவர் அறிந்திருக்கிறார், கவனித்திருக்கிறார். நிச்சயம் அது உங்களுக்கு கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, எஸ்தர் என்கிற அநாதை பெண்ணை நாம் பார்க்கிறோம். அவள் தன்னுடைய சிறிய தகப்பனாகிய மொர்தெகாய் மூலமாய் வளர்க்கப்பட்டாள். ராஜாவுக்கு மனைவியாய் மாறினாள். ராஜாவுக்கு மனைவியாய் மாறின பின்பும் தன்னுடைய ஜனங்களுக்காக தன் சரீரத்தை ஒடுக்கி உபவாசம் பண்ணி ராஜாவுக்கு முன்பதாக தன் ஜீவனையே பொருட்படுத்தாமல் போய் நின்றாள். ஆம் தேவ பிள்ளைகளே, விருந்தின் சமயத்தில்தான் ராஜா எஸ்தரை பார்த்து கேட்ட வார்த்தை, உன் வேண்டுதல் என்னவென்று. ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உங்களுடைய வேண்டுதல் என்ன என்று. உங்களுடைய வாயை விரிவாய் திறந்து உங்கள் பிள்ளைகள் காரியம், உங்களுடைய காரியம், உங்களுடைய வேலையின் காரியத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் சொல்லுவீர்கள் என்றால் நிச்சயமாய் உங்களுடைய வேண்டுதலுக்கு, உங்கள் விண்ணப்பத்திற்கு அவர் பதிலளிக்க, கொடுக்க, உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேண்டுதல்களையும் அப்பா நீங்க கவனித்துட்டு இருக்கீங்க, கேட்டு இருக்கிறீங்க, அறிந்திருக்கிறீங்க. பிள்ளைகளுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் என் தகப்பனுடைய செவிகள் கேட்டு அதை நீங்க நிறைவேற்ற போகிறதற்காக ஸ்தோத்திரம். நிச்சயமாய் பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.